சுக்கிரனோட வீட்டை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசிக்கு ஏழுல இருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான எட்டாவது இடத்துக்கு வரார். அஷ்டமஸ்தானத்துல குரு வர்றது அவ்வளவு நல்லது இல்லையா அப்படின்னு பல பேரும் பல இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இருந்தாலும் துளாராசிக்காரர்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்பதான் அர்த்தாஷ்டம சனியோட ஒரு ஆகப்பெரிய வழியிலிருந்து நம்ம மீண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடியும் ராசியிலிருந்து வந்த கேது பகவானோட தாக்கத்திலிருந்து இப்பதான் நம்ம மீண்டு வந்திருக்கோம். அட்லீஸ்ட் குரு பலன் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு நல்ல நேரத்தை கூட ஒரு அஞ்சு மாதத்துல கூட அனுபவிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுடைய குமுறல்களை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இருந்தும் கவலைப்பட வேணாம். எட்டுல குரு பகவான் மறைஞ்சிருந்தாலும் துளாராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் ஒரு அற்புதமான இடத்தை எல்லாத்தையுமே பார்க்கிறார். ராசிக்கு பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்து வந்த தேவையில்லாத விரய செலவுகளை கடவுள் கட்டுக்குள்ள கொண்டு வருவார். கடந்த காலகட்டங்கள்ல இந்த ஒரு வருஷமாவே அன்வான்டான எக்ஸ்பென்சஸ் ஏதாவது உங்களுக்கு நடந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக அத்தனையும் உங்களுக்கு கட்டுக்குள்ள வரும். ஒரு ரூபா பண்ண வேண்டிய செலவு பத்து ரூபா பண்ணோம், ஒரு ரூபா கடன் வாங்கி நூறுரூவா திரும்ப கொடுத்தோம், நூறுரூவாயில முடிய வேண்டிய வேலைக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணோம். அப்ப இப்படிப்பட்ட பல பொருளாதார நெருக்கடிகளை மாட்டி தவிச்சிட்டு இருந்த ராசி துலா ராசி. எதுல இருந்து தான் நாங்கள் மீண்டு வர போறோம், ஒரு ஜாக்பாட் அடிச்சா கூட தான் எங்களால் மீண்டு வர முடியாத சூழ்நிலைகள்ல இருந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு கடந்த காலகட்டங்களில் மன உளைச்சலோடு வாழ்ந்தவர்களும் நீங்கள் தான். ஏன் அப்படின்னா பணம் சம்பந்தமான விஷயம் துளாராசிக்கு கடந்த காலத்துல கடுமையான நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஏதாவது ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. பல பேர் இந்த மூணு வருடத்துல தூக்கத்தை தொலைச்சு குடும்ப வாழ்க்கையில நிம்மதியை இழந்து குடும்ப வாழ்க்கையை எதுக்குடா இது அப்படின்ற அளவுக்கான வழிகளை எல்லாத்தையும் கொடுத்தது. இப்பதான் கொஞ்சம் நல்ல நேரம் வந்துச்சு ஏழுல அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்குள்ளே குரு எட்டாவது இடத்துக்கு வராரு. இருந்தும் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு நேரடி பார்வையா ஏழாவது பார்வையா குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பத்தை குரு பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். கடந்த காலகட்டங்களில் வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் கொடுத்த வாக்கை சத்தியமா நீங்க காப்பாத்துவீங்க. அது வேலையிலையும் சரிதான். ஒரு வேலையில ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டா அந்த வேலையை முடிக்க முடியாம பல நாள் இருந்தீங்க. ஒரு பிஸ்னஸ்ல ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டா அந்த பிஸ்னஸ்ல அந்த கமிட்மெண்ட்டை முடிக்க முடியாம இருந்தீங்க. அல்லது உங்களுடைய ஜாதகப்படி பணம் சார்ந்த விஷயங்கள்ல கூட சரிதான். ஒரு கடனே வாங்கியிருந்தாலும் அந்த கடனை இந்த தேதியில திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னா கூட கடந்த காலகட்டங்களில் கொடுக்க முடியாமலே இருந்தது. எப்படிடா பணம் வரும், இது எங்கேயாவது தோண்டி எடுத்தா மட்டும்தான் பணத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல எப்படி வரும்னே தெரியாத வழியிலலாம் வரப்போகுதுங்க. ஏன்னா தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப தனஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது பொருளாதாரத்துல முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில நிம்மதி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம், அதை தாண்டி உங்க வார்த்தைக்கெல்லாம் மதிப்பு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நல்லதையே பேசினாலும் நான் சொன்னா ஏத்துக்க மாட்டேன், அடுத்தவங்க தப்பா பேசினா கூட அதை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த மாற்றங்கள் வந்து தீரும். குறிப்பா ரொம்ப நாளுக்கு பிறகு நாலாவது இடத்தை குரு பார்க்கறதுனால துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமா மனை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமுமே சரியாகும்.
வீட்டில் ஏதாவது கடன் பிரச்சனை, வீட்டு லோன் பிரச்சனை, ப்ராப்பர்ட்டி வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே எங்களால் குடும்பம் போக முடியல, அல்லது குடும்பம் சொந்த வீடு வாங்கி வச்சுட்டு நாங்கள் வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அல்லது சொந்த வீட்டுக்கு குடி போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த வீட்டோட கனவே எங்களுக்கு நனவாகாமல் இருக்குது, அல்லது ஒன்றுக்கு நாலு வீடு இருந்தும் நிம்மதியாக படுத்து தூங்க முடியல, அல்லது வீட்டுக்குள்ளே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி, ஒரு அழுத்தம், ஏன்டா உள்ளே வந்தால் எங்கேயாவது வெளியில் போயிடலாமா அப்படின்னு நினச்சி புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகத்தான் இந்த குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பயிற்சி இருக்குன்னே சொல்லலாம். அப்போ தாய் சார்ந்த வழிகளிலிருந்து வந்த வழிகள் அத்தனையும் மாறும். மனையிலிருந்து வந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் அத்தனையும் தீரும். கட்டி முடிக்கப்படாத வீடை கட்டி முடிப்பீங்க, கட்டி முடிக்கப்படாத லோனை கட்டி முடிப்பீங்க. எதிர்பார்த்திராத தொழில் ஒன்று கண்டிப்பாக துளாராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சே தீரும். நீண்ட நாளாக எதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, இந்த பிஸ்னஸ் எனக்கு தெரியும் பண்ணலாம்னு நினச்சேன், இந்த தொழில் பண்ணலாம்னு நினச்சேன், இதில் எனக்கு சில இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, இதெல்லாம் நான் ஆரம்பிச்சு கூட எனக்கு தோற்று போயிட்டோமோ அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு நான் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு நினச்சவங்களாம் திரும்பவும் கடவுள் புண்ணியத்தில் எந்திரிச்சு நின்று உங்களை எழுச்சியோடு செயல்பட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதை தாண்டி வண்டி வாகனம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனத்தை மாற்றலாம். ஏன்னா எட்டுல குரு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சகட குரு ஏதாவது ஒரு தேவையில்லாத வரைய செலவுகளை பண்ணுறத ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்கள் தயவு செஞ்சு இந்த காலகட்டங்களில் செலவு பண்ணலாம். ஒரு வீடு வாங்குறதுலையோ, ஒரு மண் வாங்குறதுலையோ, ஒரு பொன் நகை எடுக்கிறதுலையோ, ஒரு வண்டி வாகன சேர்க்கையிலையோ இந்த மாதிரியான நல்ல காரியங்களுக்கு செலவு பண்ணுறதுல தப்பு கிடையாது. ரெண்டாவது விஷயம், துளாராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சுல ஆட்சியான சனி இருக்கிறதுனால பிள்ளைகளை பற்றின கவலை உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய குழந்தைகளை நினைச்சு ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தப்படுவீங்க. சின்ன குழந்தையா இருந்தால் பிள்ளைங்க சரியா படிக்கலையே, பிள்ளைங்களுடைய உடம்பு இப்படி இருக்கே, பிள்ளைங்க அப்படி ஆகுது எப்படி ஆகுது என்ற புலம்பல் இருந்துகிட்டே இருக்கும். கல்யாண வயசுல இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல துளாராசிக்காரர்களுக்கு நிறைய சவாலை கொடுக்கும். எத்தனை வரன் பார்த்தாலும் அமையாமலே போயிட்டே இருக்குது, கிட்ட வர மாதிரி இருக்கு, தள்ளி தள்ளி விடுது, அப்போ என் பிள்ளைக்கு எப்பதான் திருமணம் நடக்கும் அப்படின்னு பல பேர் நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்றது நிச்சயமான உண்மை. ஆனாலும் இந்த ஆட்சி பெற்ற சனி இருக்கிறதுனால கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்களை கடவுள் உங்களுக்கு தருவார், அதில் கவலைப்படாதீங்க. துளாராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, தயவு கூர்ந்து கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறேன் இன்னொரு கடன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல போய் நெருக்கடியில மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஒரு வருட காலத்துக்கு கிட்டத்தட்ட எட்டுல குரு வந்திருக்கிறதுனால எட்டுல குரு கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல உங்க மேல ஒரு சொல்லையோ ஒரு பழியையோ ஒரு தேவையில்லாத ஒரு மனசு கஷ்டத்தையோ ஏற்படுத்துறதுக்கு கண்டிப்பா காத்திருக்கும். அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. கல்யாணம் பண்ணணும், சுபகாரியத்துக்கு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஒரு ஆறு மாத காலம் கல்யாணத்தை தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை இந்த காலகட்டங்களில் திருமணம் செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை வரும், கருத்து வேறுபாடு வரும், தேவையில்லாத மன உளைச்சல்களை தரும். குறிப்பா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜாகிரதையா இருங்க. அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அது குடும்ப வாழ்க்கை, காதல், காமம், கலத்திரம் எதுவாக இருந்தாலும் அதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதில் தேவையில்லாத சிக்கலும் பிரச்சனையும் பிரிவும் கருத்து வேறுபாடும் வந்தே தீரும். ஏனென்றால் இம்ம எட்டினில் வாலி பட்டம் இழந்ததுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. அப்போ வாலி வந்து சுக்ரீவனுடைய மனைவியை அபகரிச்சதுனால அவருடைய பட்டம் கெட்டு போனதாக ஒரு வரலாறை நாம் படித்திருக்கிறோம். அதே மாதிரி அந்த எட்டுல குரு வரும்பொழுது ஒரு தேவையில்லாத அவ சொல்லும் அவ படியும் அவ பெயரும் உங்களுக்கு தேடி வரும்.
அதில் மட்டும் துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் நீங்க நிதானத்தோட கவனத்தோட இருங்க. அப்படி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் பட்சத்துல வரவேண்டிய ஒரு மிகப்பெரிய பாதகமான விஷயம் கூட உங்களுக்கு ஒரு சாதகமான சிறிய விஷயமாக கடந்து போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் நான் சொல்லுவேன். ஸோ மேலும் ஆறாவது இடத்துல ராகு இருக்கும் பட்சத்துல மட்டும் ரெண்டு விஷயங்கள்ல கவனமா இருங்க. பணம் சார்ந்த விஷயத்துல முதலீடு செய்யும் போதோ அல்லது ஒரு பணத்தை நீங்க வாங்கிக்கிட்டு ஏற்கனவே ஒரு கடன் சூழ்நிலையில நம்ம தவிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லும் பொழுது அடுத்த கடனுக்காக தேவையில்லாத அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது ரொம்பவே கவனமா இருக்கணும். குறிப்பா ஆறுல ராகு இருக்கிறதுனால உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சோர்வை விட மன ரீதியாக உங்களுக்கு நிறைய சவால்களை கொடுக்கும். ஒரு நேரம் எவ்வளோ பெரிய சவாலான சூழ்நிலையா இருந்தாலும் என்னால் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருந்த உங்களால தான் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன முடிவுகளை கூட எடுக்க முடியாத பல தடுமாற்றங்களை தரும். ஸோ அந்த அடிப்படையில் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வெற்றிகளை கடவுள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்திருக்காருங்க. ஸோ எந்த தெய்வத்தோட வழிபாடு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பா எட்டுல இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோட வீட்டுல வந்து அமர்றதுனால, உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனாக இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக ஒரு பன்னிரெண்டு வாரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஐந்து அகல் தீபத்தை பஞ்ச தீபம் மாதிரி ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் சத்தியமாக விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியம் உங்களுக்கு வெற்றி அடைந்தே தீரும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியா அமையணும்னு சொல்லி நானும் மனதார கடவுளை வேண்டிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.